வெறும் 1 ரூபா இருந்தா போதுங்க. ஒரே ரூபாய் இருந்தா இந்த வண்டியை நீங்க எடுத்துக்கிறலாம். 2016 மாடல் 1 ரூபா இருந்தா எடுத்துக்கிறலாம். அதே மாதிரி பாருங்க, இந்த வண்டியை பாருங்க, 2018 மாடல் ஒரே ஓனருங்க. வெறும் 1 ரூபாங்க. ஒரே ரூபாய் இருந்தா இந்த வண்டியை நீங்க எடுத்துக்கிறலாம். அதே மாதிரி பாருங்க, இந்த வண்டி பாருங்க, 2012 மாடல் ஹுண்டாய் i20ங்க, டீசல் வண்டி. இது 1 ரூபா இருந்தா நீங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த வண்டி பாருங்க, 2014 ஒரே ஓனருங்க. வெறும் 1 ரூபாய் இருந்தா நீங்க எடுத்துக்கிறலாம். அதே மாதிரி இந்த வண்டி பாருங்க, 2015 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி. வெறும் ஒரே ரூபானா 1 ரூபாய் இருந்தா நீங்க இந்த 5 வண்டி எந்த வண்டினா நீங்க எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். மங்களம் ரோடு, மங்களம் ரோட்ல சின்னாண்டிப்பாளையம் பிரிவுன்னு சொல்லி பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க. அந்த பஸ் ஸ்டாப்புக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம 33 கார்ஸ். ஒரு சின்ன ஒரு இதில் பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 15 பேர் போவாங்க இந்த வண்டியில. இரட்டை கிளி மாதிரி வந்திருக்குதுங்க. சரிங்களா? 2009 மாடல் 2 ஓனர் வண்டிங்க.
Hyundai i20ங்க, CRDI diesel engine, ரெண்டே ஓனர் தான். வெறும் 1,99,000 ரூபா தான் சொல்கிறாங்க. அதுக்கும் ஒரு 5 ரூபாயை வந்து கேஷ்பேக் பண்ணி கொடுத்து 1.60 கொடுத்துடலாம்.
அண்ணா வணக்கம். இப்போ பாருங்க, இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா திருப்பூர்ல இருக்கோம்னா, திருப்பூர்ல எங்க இருக்கோம்னா 33 கார்ஸ் ஆட்டோ கன்சல்டிங். அதாவது பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல மங்களம் ரோடு, மங்களம் ரோட்ல சின்னாண்டிப்பாளையம் பிரிவுன்னு சொல்லி பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க. அந்த பஸ் ஸ்டாப்புக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம 33 கார்ஸ் நம்ம ஒரு ஆஃபீஸ், நம்ம இங்கே யூஸ்டு கார்ஸ் இங்கே அமைச்சிருக்கோம். வாங்க, இந்த வாரம் போன வாரம் வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-15 வண்டி போட்டிருந்தோம். எல்லா வண்டியும் மக்களாக உங்களோட சப்போர்ட்னால நல்லா ஒரு இம்ப்ரூவ் ஆகி எல்லா வண்டியும் கொடுத்துட்டோம். இப்போ அதுக்கப்புறம் இந்த வாரம் கிட்டத்தட்ட ஒரு 15 வண்டி வந்திருக்குதுங்க. அதனால இந்த வாரம் ஒரு வீடியோ போட்டு உங்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லி இப்போ மறுபடியும் இந்த வாரத்துக்கு ஒரு புது வீடியோ வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். வாங்க, இந்த வாரத்துக்கு உண்டான வீடியோவை பார்த்துடலாம், வண்டியை பார்த்துடலாம். 33 கார்ஸ் திருப்பூருங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா டட்சனுங்க. டட்சன்ல பார்த்தீங்கன்னா ரெடிகோ, ரெடிகோ ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. சரிங்களா? இந்த வண்டியோட டீட்டெயில் பாருங்க.
2018 மாடலுங்க. சரிங்களா? ஓனரும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர்ல வந்துடுறாங்க. அதே மாதிரி கிலோமீட்டர் பாருங்க, வெறும் 39,000 கிலோமீட்டர் ஓடின வண்டிங்க. இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா 2025 வரல இன்சூரன்ஸ் இருக்குதுங்க. அதே மாதிரி பாருங்க, ஏசி வந்துடும், பவர் ஸ்டியரிங் வந்துடும், ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் ரிமோட் வந்துடும், ஃபுல் மேட் வந்துடும். கிட்டத்தட்ட டயர் 4 டயர் புது டயருங்க. சரிங்களா? வண்டி எடுத்தா எந்த ஒரு ஒர்க்குமே இல்லைங்க, பைசா செலவு இல்லாத வண்டி. அதே மாதிரி டயரை பாருங்க, கிட்டத்தட்ட 95% டயர் இருக்கும். சரிங்களா? 4 டயர் ஒரே டயராக தான் இருக்கும். அதே மாதிரி இன்டீரியர் பாருங்க, லெதர் சீட்டு போட்டு பக்கா தெளிவா இருக்குங்க வண்டி. சரிங்களா? ஒரு பெட்ரோல் வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25 கிலோ மைலேஜ் கிடைக்கும். இன்புட் செட்டோடு இருக்குதுங்க. சரிங்களா? ஒர்க்குன்றது எந்த ஒர்க்குமே இந்த வண்டியில பைசா செலவு எதுவுமே கிடையாதுன்னா ஒரிஜினல் பெயின்ல வண்டி பக்கா தெளிவா இருக்கக்கூடிய வண்டி. அதே மாதிரி பாருங்க, வண்டியில எந்த ஒரு டென்ட்டு கிராச்சஸ் எதுவுமே இருக்காதுங்க. சரிங்களா? வண்டியில பார்த்தீங்கன்னா டென்ட் கிராச் எதுவுமே இருக்காது. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இந்த வண்டியில கிடையாதுங்க. வண்டியில எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் மெயின் நம்ம கொடுக்க வேண்டிய எதுவுமே இருக்காதுங்க. பெயிண்ட் டச்சப்பு எதுவுமே இல்லை. வண்டி பக்கா தெளிவா இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய 33 கார்ஸ் சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு 2,75,000 வண்டி கொடுத்துடலாங்க. எவ்வளோங்க? 2,75,000 கொடுத்துடலாம். நோட் பண்ணிக்கோங்க. இந்த வண்டிக்கு நீங்க 2,70,000 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேங்க் லோன் பண்ணி கொடுத்துடலாம். நீங்க மேக்ஸிமம் பணம் வந்து ஒரு 5 ரூபா 10 ரூபா இருந்தால் அந்த வண்டிக்கு போதுமானது. இல்லை உங்களுக்கு சிபில் கரெக்டாக இருந்தா நீங்க அந்த 5 ரூபாயும் 10 ரூபாயும் கூட கொடுக்க தேவையில்லை. சரிங்களா? நீங்க வெறும் ஒரே ரூபாய் இந்த வண்டிக்கு 1 ரூபாய் இருந்து கொடுத்துட்டு நீங்க எங்ககிட்ட இந்த வண்டியை லோன் போட்டு உங்களுக்கு லோனாவே ஃபுல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். நீங்க பணம் கொண்டு வர தேவையே இல்லை. வெறும் ஒரே ரூபாய் இருந்தா இந்த வண்டிக்கு நீங்க ஓனர் ஆகலாம். இப்போ நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா மாருதிங்க. மாருதி ஆல்டோ LXI, அதாவது ஆல்டோ 800ங்க, லேட்டஸ்ட் வண்டி. சரிங்களா? இந்த வண்டியோட டீட்டெயில் பாருங்க. 2014 மாடல். இதோட ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா ஒரே ஓனருங்க, சிங்கிள் ஓனர்ல இருக்குது. அதே மாதிரி பாருங்க, கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப கம்மிங்க. ஒரு 40,000 கிலோமீட்டர் வண்டி ரன் ஆயிருக்குது. ஒரிஜினல் கிலோமீட்டர்லாம் வண்டி இருக்குது. சரிங்களா? இந்த வண்டியோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி வந்துடும், பவர் ஸ்டியரிங் வந்துடும், ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். சரிங்களா? இந்த வண்டி அதே மாதிரி தாங்க, அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லாத வண்டி. சரிங்களா? அதே மாதிரி டயர் பாயிண்ட்டை பாருங்க, கிட்டத்தட்ட இந்த வண்டிக்கு 4 டயரும் புது டயருங்க. எப்படிங்க? இந்த வண்டிக்கு கிட்டத்தட்ட 4 டயரும் புது டயர் தான் போட்டிருப்போம். அதே மாதிரி இன்டீரியர் பாருங்க, இந்த வண்டிக்கு அதே மாதிரி தாங்க, அழகான லெதர் சீட்டு போட்டிருப்பாங்க. சரிங்களா? லெதர் சீட்டு போட்டிருப்பாங்க. செட்டு வந்துடும், ஃபைனல் செட்டு வந்துடும், ஏசி வந்துடும், ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். அதே மாதிரி பேக் சீட் பாருங்க, எந்த சீட்டு கிளிய கிளிய எதுவும் கிடையாது. வண்டியில் வந்த சீட்டு அப்படியே ஒரிஜினாலிட்டியா வண்டி சீட் கவர் அப்படியே தெளிவாக இருக்குங்க. அது பின்னாடி இருக்கும் பாருங்க, வண்டி நல்லா ஒரிஜினாலிட்டியாக தான் இருக்கும். எந்த டச்சப் எதுவும் இல்லாத வண்டி, வண்டி பக்கா தெளிவான வண்டி. சரிங்களா? இந்த வண்டிக்கு இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 2016 மாடல் சிங்கிள் ஓனர் ஆல்டோ 800ங்க. எந்த ஒர்க்குமே இல்லைங்க. வண்டி பக்கா தெளிவாக இருக்கு. இந்த வண்டிக்கு அதே மாதிரி தாங்க. நீங்க ஒரே ரூபாய், 1 ரூபாய் நீங்க இருந்தா இந்த வண்டியை நீங்க எடுத்துக்கிறலாம். இந்த வண்டி ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,35,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுக்கலாம்னா 2014 சிங்கிள் ஓனர் வண்டி உங்களுக்கு 2,35,000 ரூபாய்க்கு கொடுத்துட்றோம். இதில் ஒர்க்குன்னு பார்த்தா எந்த ஒர்க்குமே இல்லை. நீங்க வெறும் 1 ரூபாய் இருந்தால் போதும். மிச்ச பேலன்ஸ் உங்களுக்கு பேங்க் லோன் போட்டுக்கிறலாம். நன்றி. இப்போ பாருங்க, இப்போ நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய வண்டி ஆல்டோ K10ங்க. சரிங்களா? ஆல்டோ K10ங்க. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2015 மாடல். இதில் ஓனர்ஷிப் பாருங்க, ஒரே ஓனருங்க, சிங்கிள் ஓனர்ல இருக்குதுங்க. வண்டி பக்கா தெளிவா இருக்குங்க. ஒரு அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, பக்கா தெளிவா இருக்குது. அதே மாதிரி நம்பர் பாருங்க, திருச்சி நம்பர் தாங்க. சரிங்களா? திருச்சி நம்பர், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. சரிங்களா? இதோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு இந்த வண்டி. 1.10 ஓடி இருக்கும். அதே மாதிரி அவுட்லுக் பாருங்க, இன்டீரியர் பாருங்க, டயர் பாருங்க, எல்லாமே பக்காவா இருக்கும். நீங்க எடுத்த எந்த செலவும் பண்ணக்கூடிய தேவையில்லை. டயர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70% இருக்குங்க. அதே மாதிரி இன்டீரியர் பாருங்க. இன்டீரியர்ல பார்த்தீங்கன்னா நல்லா லெதர் சீட் போட்டிருக்காங்க. சரிங்களா? லெதர் சீட் போட்டு நல்லா பக்கா தெளிவா இருக்கும் வண்டி. இன்பில்ட் செட்டு வந்துருங்க. சரிங்களா? சீட்டு கவர்லாம் வண்டி பக்கா தெளிவா இருக்குது. எந்த ஒரு கிழிஞ்சதுக்கு மேலே அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. வண்டி பக்கா தெளிவா இருக்குது. அதே மாதிரி பேக் சீட்டும் பாருங்க, வண்டி சீட்டு கவர் நல்லா சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு ஒர்க்குமே இல்லாமல் பக்காவாக இருக்குது. அதே மாதிரி பேக் லுக்கும் பாருங்க, பேக் லுக்கும் நல்லா நல்லா இருக்குங்க. சரிங்களா? கிலோமீட்டர் மேலே கம்மியாக ஓடின வண்டி தான். ஒரு VXI வண்டி, நல்ல ஒரிஜினல் பெயின்ல வண்டி, பக்கா தெளிவாக இருக்கு வண்டி. எந்த ஒர்க்குமே இல்லைங்க. சரிங்களா? இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் நோக்கு வண்டி கரண்ட் தாங்க. எந்த ஒர்க்கும் இல்லாமல் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்துங்க, நோட் பண்ணிக்கோங்க. இந்த வண்டிக்கு அதே மாதிரி தாங்க. நீங்க வெறும் ஒரே ரூபாய் இருந்தா போதும். இந்த வண்டிக்கும் 1 ரூபா இருந்தா போதும். இந்த வண்டிக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா இதோட ஆப்ஷன் பார்த்துக்கோங்க. 2016 மாடல், சாரி 15 மாடல், சிங்கிள் ஓனர், AC வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் ரிமோட் வந்துருங்க. சரிங்களா? ஒர்க்கு இதுல எந்த ஒர்க்குமே இல்லைங்க. நீங்க எடுத்து அப்படியே வண்டி ஓட்டிக்கிற மாதிரி வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம ஆஃபீஸில் சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 3 லட்ச ரூபாய் கொடுத்துடலாம்ண்ணா. இந்த வண்டியை போன வீடியோ போட்டிருந்தோம், ரேட்டு அதிகம் சொன்னீங்க. அதனால இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 3 லட்ச ரூபா கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு அதே மாதிரி பாருங்க, நீங்க ஒரே 1 ரூபா, இந்த வண்டிக்கு 1 ரூபா இருந்தால் போதும். மிச்ச பேலன்ஸு 3 லட்ச ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க் சிபில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பேங்க் லோனே போட்டு கொடுத்துடலாம். நன்றிங்க. இப்போ பாருங்க, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வண்டி, சரிங்களா? பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா போர்ஸுங்க. போர்ஸில் பார்த்தீங்கன்னா குருசர். சரிங்களா? இந்த வண்டி பாருங்க, இந்த வண்டி டீட்டெயில் கேட்டுக்கோங்க. 2006 மாடல், ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர்ஷிப்ல இருக்காங்க. அதே மாதிரி இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி பார்த்தீங்கன்னா 2029 வரல எஃப்சி இருக்குதுங்க. சரிங்களா? எஃப்சி நாளைக்கு தான் காட்ட போகிறோம். 2029 வரல எஃப்சி, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டுங்க. சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, ஒரு சின்ன ஒரு இதில் பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 15 பேர் போகலாங்க இந்த வண்டியில.
இந்த குருசரில் பார்த்தீங்கன்னா 15 பேர் இந்த வண்டியில் போகக்கூடிய வண்டி. இன்னைக்கு 2029 வரலும் கரண்ட் பண்ணி டயர் பார்த்தீங்கன்னா புது டயர் போட்டிருக்கோம். இதில் ஒர்க்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒர்க்குமே இல்லைங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி ஷிப் ஓட்டுறதுக்கு இல்லை ஒரு 15 பேர் இவ்வளோ ஒரு இதுக்கு போகிறதுக்கு சரியான வண்டிங்க. செலவுன்றது எதுவுமே இல்லை, எல்லாமே பக்கா வந்து கரண்ட்ல கொடுத்துட்றோம். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட், எஃப்சி 2029 எஃப்சி கரண்ட்டுங்க. எந்த ஒர்க்கும் இல்லாத வண்டி. சரிங்களா? எடுத்தா நீங்கள் 5 வருஷத்துக்கு செலவு பண்ண தேவையே இல்லை. இந்த வண்டிக்கு பாருங்க, நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு 3,10,000 இந்த வண்டி கொடுத்துடலாம்ண்ணா. இந்த வண்டிக்கு 3,10,000 இந்த வண்டி கொடுத்துடலாம். இந்த வண்டி வெளி மார்க்கெட்டே வேறங்க, ரொம்ப டிமாண்டான வண்டி. அது இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 1 லட்சம் கிலோமீட்டர் இந்த வண்டி ஓடி இருக்குதுங்க. கிட்டத்தட்ட லைஃபே முடிஞ்சு, 5 வருஷம் லைஃப் முடிஞ்சு. ஆனால் இன்ஜின் ஆக்சிடென்ட் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ஒரு 2 செகண்ட் அப்படி ஸ்டார்ட் ஆகும், ஒரு சுத்தூர் சுத்தாதுங்க. அந்த அளவுக்கு இன்ஜின் குவாலிட்டி, பாடி, சீட்டு கவர் எல்லாமே பக்கா தெளிவாக இருக்குங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நீங்கள் செக் பண்ணிக்கலாம், வெறும் 1 லட்சம் கிலோமீட்டர் இந்த வண்டி ஓடி இருக்குது. சரிங்களா? இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,10,000 ரூபா. திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு 1.5 லட்ச ரூபா லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி தரோம். நான் வணக்கம். இப்போ நம்ம பாருங்க, அடுத்து பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா இரட்டை கிளி மாதிரி வந்திருக்குதுங்க. சரிங்களா? இரண்டு இரட்டை கிளி மாதிரி வந்திருக்குது. இதில் பாருங்க, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2010 மாடல், 3 ஓனருங்க, ஏசி பவர் ஸ்டேரிங் வர மாடல். அதே மாதிரி இந்த வண்டி பாருங்க, 2011 மாடல், ஏசி பவர் ஸ்டேரிங் வர மாடலுங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வண்டியுமே கிலோமீட்டர் ரொம்ப ரொம்ப 1 லட்சம் கிலோமீட்டருக்குள்ள ஓடி இருக்கும். ரெண்டுமே பக்கா தெளிவான வண்டி. சரிங்களா? ரெண்டுமே சென்னை வண்டி தாங்க. ஆனால் இருக்கிற ஆடியோ ரெண்டுமே வந்து லோக்கல் ஆடியோ. இது வந்து பார்த்தீங்கன்னா சூலூர் ஆடியோ வரும், இது வந்து பார்த்தா திண்டுக்கல் ஆடியோ வரும். சரிங்களா? ரெண்டுமே லோக்கல் ஓடின வண்டி தான். ரெண்டுமே பக்கா தெளிவாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா குறைகள் எதுவுமே இல்லைங்கண்ணா. சரிங்களா? குறை எடுத்தா நீங்கள் பெட்ரோல் போட்டு ஓட்டுற மாதிரி தான் வண்டி. சரிங்களா? குறைய சொல்றதுக்கு இதில் வண்டியில் எதுவுமே இல்லை. அதை நீங்களே வண்டி இன்டீரியர்ல பாருங்க, எல்லாத்தையும் பாருங்களேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீட்டு கவர் நல்லா இருக்கும், டயர் நல்லா இருக்கும், எல்லா வண்டியிலும் சரிங்க. டயர் 4 வண்டி 4 நல்லா தான் இருக்கும். சீட்டு கவரும் பார்த்தீங்கன்னா தெளிவாக தான் இருக்கும். ஏசியில் ரெண்டுலையும் சரிங்க, ஒரே ஒரு பாயிண்ட் ஏசி வச்சா போதும். சரிங்களா? அந்த அளவுக்கு வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ஏசி ஜம்முன்னு இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு ஊட்டி கொடைக்கானல் மாதிரி நீங்கள் போனீங்கன்னா ரெண்டு வண்டியும் சரிங்க. ஏசியில் ஏதாவது குறையும் தான் கம்மியாக இருக்கு, நான் ரேட்டை கம்மின்னு கொடுக்குறேங்க. அந்த அளவுக்கு வண்டி குவாலிட்டியான வண்டி. அதே மாதிரி பாருங்க, வண்டி ரெண்டுமே நல்லா தெளிவாக இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு வண்டிக்கு அவுட்லுக் காட்டுங்களேன், ரெண்டுமே இதுவா அதுவான்ற அளவுக்கு இருக்கும். அதான் இரட்டை கிளி மாதிரி தாங்க, எதுவுமே சரி அதில் இப்போ சொல்ல முடியாது, நீயா நானா அப்படின்னு சொல்ற அளவுக்கு ரெண்டு வண்டியுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ரெண்டுலுமே பார்த்தீங்கன்னா பைசா செலவு எதுவுமே இல்லைங்கன்னா எல்லாமே வந்து நல்லா இருக்குது வண்டி. ரெண்டு வண்டியுமே பார்த்தீங்கன்னா குறைகள்ன்றது எதுவுமே கிடையாது. அதே மாதிரி இந்த வண்டியில பாருங்க, சீட்டுக்கு ஒரு நல்லா தான் இருக்கும், ஏசி வந்துடும், இன்புட் சாரி செட்டு வந்துடும், நார்மல் செட்டு வந்துடும். சரிங்களா?
அது அவுட்லுக் பார்த்துருப்பீங்க. அவுட்லுக் அதே மாதிரி தாங்க, எந்த ஒரு மோஞ்சொலிக்கிற அளவுக்கு வண்டி இருக்கவே இருக்காது. அதே மாதிரி இன்டீரியர் பாருங்களேன், நல்லாயிருக்கும். சீட்டு கவர்லாம் பார்த்தா நல்லாயிருக்கும். ஒரு வண்டியை பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி வண்டிங்க அது. ஒரு கஸ்டமர் நீங்கள் வந்தீங்கன்னா ரெண்டு வண்டியில் இது எடுக்கலாமா அதை எடுக்கலாமா தான் உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் அவுட்லுக் பார்த்துருப்பீங்க. உண்மையிலே சொல்கிறேன், நல்லா இருக்கும் வண்டி. ஒரு டென்ட் கிராச்சஸ்லாம் எதுவுமே இல்லைங்க. இவ்வளோ யூஸ் பண்ண வண்டி ஒரு டென்ட் கிராச் எதுவுமே இல்லை. இந்த வண்டியில் அதே மாதிரி தாங்க, டென்ட் கிராச் எதுவுமே இல்லை. ரெண்டுக்குமே சரிங்க, இன்ஜினுக்கு நாங்கள் 100% கேரண்டி சொல்கிறோம். ரெண்டு வண்டிக்கும் 100% சொல்கிறேன், அதில் எந்த ஒர்க்குமே இல்லை. எடுத்தால் நீங்கள் பெட்ரோல் போட்டு ஓட்டலாம், அந்த கண்டிஷன் தான் வண்டி இருக்குதுங்க. சரி பரவாயில்லைங்க. இதனோட ரேட்டு பார்த்துக்கோங்க. சரிங்களா? விஷயமே இங்கே தான் இருக்குதுங்க. எவ்வளோ வேணாலும் சொல்லலாம், நிறையா சொல்லலாம். ரேட்ல வித்தியாசம் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ரேட்டு சொல்லிடுறேன் பாருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 10 மாடல். சரிங்களா? இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,75,000 கொடுத்துடலாம். இந்த வண்டி சின்ன ஒரு வித்தியாசத்தில் பண்ணி தரலாம். 1,75,000 கொடுத்துடலாம். 2010 மாடல் 3 ஓனர் வண்டி LXIக்கு. இந்த வண்டி பாருங்க, 2011 மாடல், அதே மாதிரி 3 ஓனர் வண்டி, ஏசி பவர் ஸ்டேரிங் வர மாடல். இந்த வண்டிக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,85,000 வண்டி கொடுத்துடலாம். அதே மாதிரி நோட் பண்ணிக்கோங்க. இந்த வண்டிக்கும் சரிங்க, இந்த வண்டிக்கும் சரி, ரெண்டு வண்டிக்கு திருப்பூர் கஸ்டமரோ இல்லை திருப்பூர் பக்கத்தில் 20 கிலோமீட்டர் சரௌண்டில் இருந்தீங்கன்னா இந்த ரெண்டு வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு நீங்கள் பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லட்சம், 1.30, 1.40 வரும் லோன், பேங்க் லோன் வாங்கிக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 ரூபா, 1.20 to 1.25 வரும் இந்த வண்டிக்கு பேங்க் லோன் வாங்கிக்கலாம். திருப்பூர் கஸ்டமராக இருந்தால் மட்டும், வெளியூர் கஸ்டமருக்கு கிடையாது. திருப்பூர் கஸ்டமராக இருந்தால் இதுக்கு 1.40, இதுக்கு 1.25 லோன் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் மிச்ச பேலன்ஸ் கொடுத்தா இந்த வண்டிக்கு நீங்கள் ஒரு ஓனர் ஆகலாம். நன்றி. இப்போ பாருங்க, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய்ங்க. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா சேண்ட்ரோ. சேண்ட்ரோ இதனோட ஓனர் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 2009 மாடல். இதனோட ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா 2 ஓனர்ல இருக்குதுங்க. சரிங்களா? ரெண்டாவது ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பவானி ஆர்டிஓல் இருக்குதுங்க. இதனோட எஃப்சி டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 10வது மாதம் எஃப்சிங்க. இந்த வருஷத்துல 10வது மாதம் எஃப்சி, இன்சூரன்ஸ் மாதம் உங்களுக்கு முடிஞ்சதுங்க. சரிங்களா? அதே வண்டியோட அவுட்லுக்கை பாருங்க. டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல வந்து 2 டயர் புது டயர் போட்டிருப்பாங்க. சரிங்களா? அப்போலோ டயரு, 4G tyre, புது டயரு. பேக்கில் வந்து ஒரு நார்மலாக தாங்க இருக்கும். அதே மாதிரி இன்டீரியர் பாருங்க. இன்டீரியர் கம்பெனியில் வந்து அந்த சீட்டு கவரோடு இருக்குதுங்க. சரிங்களா? ஏசி வந்துடும், ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது, பவர் ஸ்டேரிங் இருக்குதுங்க. அதே மாதிரி பேக் சீட்டையும் பாருங்க. கம்பெனியில் வந்து சீட்டு கவர் அப்படியே இருக்குதுங்க. ரொம்ப தெளிவாக இருக்கும். சீட்டு கவரில் எந்த அழுக்கு இழுக்கு எதுவுமே இல்லைங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. அதே மாதிரி பின்னாடி லுக்கும் பாருங்களேன், ஒரு ஒரிஜினல் பெயிண்டில் வண்டி பக்காவாக இருக்குதுங்க. சரிங்களா? ரெண்டாவது இங்கே பவானி ஆரியா தான், லோக்கலில் ஓடின வண்டி தான். ஆனால் வண்டி சென்னை வண்டி மாதிரி இருக்காதுங்க. வண்டி நல்லா ஒரிஜினாலிட்டியாக வண்டி இருக்குதுங்க.
அதே மாதிரி பாருங்க, இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 2009 மாடல், ரெண்டு ஓனர் வண்டிங்க. எஃப்சி பத்திரம் இந்த வருஷம் 10ஆவது மாதம் வரலும் எஃப்சி இருக்குதுங்க. சரிங்களா? இந்த வண்டியுடைய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ரெண்டு விண்டோ பவர் விண்டோ இந்த வண்டிக்கு வராதுங்க. சரிங்களா? மற்றபடி இன்ஜின்லாம் செமையாக இருக்கும். ஏசியில் பக்கா சில்னஸ் இருக்குதுங்க. சரிங்களா? குறையல்னு சொன்னால் எதுவுமே இல்லைங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் ஒரு 10 மாதம் கரண்ட்ல இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,75,000 வண்டி கொடுத்துடலாம்னா 1,75,000 வண்டி கொடுத்துடலாம். அதே மாதிரி பாருங்க, திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு 1,20,000 ரூபா லோன் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் மிச்ச பேலன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டு இந்த வண்டியை நீங்கள் டெலிவரி எடுத்துக்கலாம். நன்றி. நம்ம 33 கார்ஸ் திருப்பூரில் இப்போ பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா வேகனார் ஆட்டோமேட்டிக்குங்க. சரிங்களா? கிட்டத்தட்ட கமெண்ட்ஸில் நிறைய தெரிவிச்சிருந்தீங்க, ஆனால் ஆட்டோமேட்டிக் வந்தால் சொல்லுங்க, ஆட்டோமேட்டிக் வந்தால் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ அதே மாதிரி சிங்கிள் ஓனரில் எப்படிங்க, சிங்கிள் ஓனர் வண்டியில் கோயம்புத்தூர் நம்பர் சிங்கிள் ஓனரு ஒரு ஆட்டோமேட்டிக்கு வந்திருக்குது. வாங்க இந்த ஆட்டோமேட்டிக்கு வண்டியை பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடிங்க இந்த வண்டிக்கு ஒரே ஒரு ரூபாய் இருந்தால் இந்த வண்டியை நீங்கள் எடுத்துக்கிறலாம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்குள்ள எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் இந்த வண்டிக்கு வந்து லோன் பண்ணிக்கிறலாம். உங்களுக்கு சிபில் ஸ்கோர் கரெக்டாக இருக்கணுங்க. சிபில் இருந்தால் மட்டும் எங்களுக்கு வந்து ஆதார் கார்டு பேன் கார்டு போடுங்க. சிபில் ஏதாவது டிஃபால்ட் இருந்தால் தயவுசெய்து அனுப்பாதீங்க. ஏன்னா தேவையான டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம். உங்களுக்கே தெரியும் டிஃபால்ட் இருந்தால் அந்த வண்டியை எடுக்க முடியாது. சிபில் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் இந்த வண்டியை ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டியை நீங்கள் எடுக்க முடியும். வாங்க இந்த வண்டியுடைய டீட்டெயில் பார்த்துடலாம். அதே மாதிரி பாருங்க, இந்த வண்டி டயர் பாயிண்ட் மட்டும் தாங்க ஒரு 50% இருக்கும். 50% இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டயருடைய ரேட்டை வேணா ஒரு கஸ்டமர்கிட்ட, இது ஒரு கஸ்டமர் வண்டி தான், கஸ்டமர்கிட்ட இந்த வண்டியை வந்து டயருக்கு உண்டான காசை வேணா நான் உங்களுக்கு வந்து குறைச்சி பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி பாருங்க, உள்ள இன்டீரியர்ல பாருங்க செமையா இருக்கும். லெதர் சீட் வந்துடும், இன்புல்ட் செட் வந்துடும். அதே மாதிரி ஆட்டோமேட்டிக் பாருங்களேன், இதுல என்ன ஒண்ணுன்னா ஆட்டோமேட்டிக்லேயும் ஓடும், மேனுவல்லையும் ஓடுங்க. ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. சரிங்களா? ஆட்டோமேட்டிக் ஓடும், மேனுவல்லையும் ஓடும். அந்த மாதிரி ஆப்ஷன் உள்ள வண்டி சிங்கிள் ஓனர்ல இருக்குங்க. வண்டி நல்லா பக்கா தெளிவா இருக்குங்க. சரிங்களா? பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா கம்ஃபர்டபுளா இருக்குங்க. ஒரு இனோவா பேஸ் இருக்குங்க பின்னாடி. ஒரு சீட்டு பார்த்தீங்கன்னா இனோவா அளவுக்கு ஒரு கம்ஃபர்டபுள் ஒரு பேஸ் இருக்கும் இதுல. அதே மாதிரி அவுட்லுக்கும் பாருங்க. சரிங்களா? இந்த ஒரு இடம் மட்டும் தாங்க லைட்டாக டென்ட் இருக்குது. சரிங்களா? இது ஒன்றும் பெருசில், சின்ன ஒரு டென்ட் இது ஒன்று மட்டும்தான். வேற வண்டியில எங்கேயுமே சரிங்க ரீப்ளேஸ்மெண்ட் வண்டியில் எதுவுமே கிடையாது. வண்டி பக்கா தெளிவாக இருக்கக்கூடிய வண்டி. அதே மாதிரி அவுட்லுக் பாருங்களேன், அவுட்லுக்லாம் வேற லெவலுங்க. ஒரு ஒரிஜினல் பெயிண்ட்லாம் வண்டி இருக்குது. நல்லா வந்து அவுட்லுக்கில் செம்ம லுக்காக இருக்கும். சரிங்களா? ஃபுல்லாக இன்டீரியர் பார்த்துட்டீங்க, அவுட்லுக் பார்த்துட்டீங்க. சரிங்களா? பாருங்க, இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம சொல்லக்கூடிய இல்லைங்க கஸ்டமர் ரேட்டு. இந்த வண்டிக்கு 4,25,000 சொல்றாருங்க. இந்த வண்டிக்கு எப்படிங்க 4,25,000 சொல்றாரு. இந்த வண்டிக்கு நீங்க ஒரு ரூபா இருந்தா போதும், இந்த வண்டியை நீங்க எடுத்துக்கலாம். உங்களுக்கு சிபில் ஸ்கோர் கரெக்டாக இருந்தால் போதுமானது. நன்றி.
அண்ணா வணக்கம்ண்ணா. நம்ம திருப்பூர் 33 கார்ஸ்ல இருந்துங்கண்ணா. பாருங்க, இது வந்து செவர்லெட் சைலுங்க. இன்னைக்கு பார்க்கக்கூடிய வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா செவர்லெட் சைல், ஒயிட் கலர் வண்டி, லோக்கல் நம்பருங்க, திருப்பூர் நம்பர், 2014, ரெண்டு ஓனரில் இருக்குதுங்கண்ணா. வண்டி கஸ்டமர் வண்டி தான். வண்டி நல்லா ஃபுல் தெளிவாக இருக்குங்க. டயர் பாயிண்ட்டும் சரி, உள்ள இன்டீரியரும் சரி, டச் ஸ்க்ரீன் செட்டு வந்துருங்க. சென்ட்ரல் லாக், ரிமோட் லாக் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. வண்டியில் எந்த குறைபாடு, அடிபாடு, ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காதுங்க. ஒரிஜினல் பெயிண்டோட இருக்குது வண்டி, அத்தியாவசியம் ஒரிஜினாலிட்டியாக இருக்குதுங்க. காட்டுங்க, அப்படி சீட் கவர்லாம் காட்டுங்க. வண்டி நல்லா இருக்குதுங்க. அவுட்லுக் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக நல்லா இருக்குது. இன்டீரியர் நல்லா இருக்குது. லெதர் சீட்டு போட்டிருக்குதுங்க. இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் கேட்ட ப்ரைஸ் 3,25,000 ரூபாங்க. வாங்க, நீங்கள் நேரில் வாங்க. வண்டி பிடிச்சிருக்குன்னா நேரில் வாங்க. கஸ்டமர்கிட்ட பேசி உங்களுக்கு மேக்ஸிமம் பெஸ்ட் ப்ரைஸாக நாங்கள் பண்ணி தர்றோம். ஆஃபீஸ் கமிஷன் 5 ரூபா மட்டும்தாங்க. அது தனியாக நீங்கள் கொடுக்குற மாதிரி. திருப்பூர் 33 கார்ஸ்னா இன்னைக்கு நம்ம 33 கார்ஸில் பார்க்குற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா i20, Hyundai i20ங்க. CRDI diesel engine, ரெண்டே ஓனர் தான். பாருங்கள், வண்டி ஃபுல் தெளிவாக இருக்கும். டயர் பாயிண்ட்டு ஆவரேஜாக ஒரு 50% இருக்கும். ஃபுல்லாக ஆண்ட்ராய்டு செட்டு போட்டுருக்குதுங்க. சென்ட்ரல் லாக்கு, ரிமோட் லாக் எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம பாருங்க, ஃபுல் தெளிவாக வந்து வண்டி இருக்குது. எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாதுங்க. இன்ஜின் ரீகம்ப்ரஸர் எதுவுமே இருக்காது. ரெண்டு ஓனர் தாங்க இந்த வண்டிக்கு. வாங்க, பேக் லுக்கு எல்லாமே நல்லா இருக்கு. டென்ட்டு, அடிபாடு, ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காதுங்க இந்த வண்டியில். இது பார்த்தீங்கன்னா 2012 மாடல், ரெண்டே ஓனருங்க. இந்த வண்டிக்கு சிஆர்டிஐ டீசல் இன்ஜினுக்கு இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். 2,90,000 ரூபா கொடுத்துர்லாங்க இந்த வண்டிக்கு. நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸாக அவங்களுக்கு என்ன பண்ணி தரணுமோ பண்ணி தரேங்க. 2.90லேருந்து பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். வாங்க சார், நன்றி. இன்னைக்கு நம்ம 33 கார்ஸில் என்ன வண்டி பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7 சீட்டர் வெஹிக்கிள்ங்க. 7 சீட்டரில் ஸ்கார்பியோ. ஸ்கார்பியோ மதுரை நம்பர் பாருங்கண்ணா. மதுரை நம்பரு, ஓனர் மட்டும் மூணு ஓனருங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டர்போ இன்ஜினு, மைலேஜ் 15 வரைக்கும் கிடைக்கும் டர்போ இன்ஜினில். மித்தபடி ஹவாக் இன்ஜின் தான் 11 கிடைக்கும். இது 15 வரைக்கும் கிடைக்குங்க. வண்டி எந்த அடிபாடு, ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாதுங்க. ஒரிஜினல் பெயிண்டோட இருக்குது வண்டி. டயர் பாருங்க, ஒரு ஆவரேஜாக ஒரு 40 டு 50% கண்டிஷனில் இருக்குது. ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்கன்னா ரியர் ஏசி முதல் கொண்டு வரும். உள்ள அப்படி காட்டுங்க, காட்டுங்க. உள்ள வந்து ரியர் ஏசி வந்துருங்க. நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். Top end model, central lock, remote lock எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
துரு அரிக்கிறது எதுவுமே எந்த ஒரு இதுவும் இல்லைங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. எடுத்து எந்த வேலையும் செய்ய தேவையில்ல. நீட்டாக இருக்குது வண்டி. டீசல் அடித்து வண்டி ஓட்டினா சரி, எந்த செலவும் வண்டியில் இல்லை, இனிமேலும் வரப்போகிறதும் இல்லை. வண்டி அந்த அளவுக்கு ஒரிஜினாலிட்டியாக தெள்ளம் தெளிவாக இருக்குதுங்க இந்த வண்டி. 7 சீட்டர் வண்டி, டாப் எண்ட் மாடலுங்க. 2004, எஃப்சி இந்த வருஷம் ஃபுல்லாக இருக்குது. 2025இல் நீங்கள் எஃப்சி காமிச்சா போதும். 24 12வது மாதம் வரைக்கும் எஃப்சி இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் போடுற மாதிரி இருக்கும். 2004, ரெண்டு ஓனர், ஸ்கார்பியோவுக்கு நம்ம ஒரிஜினல் பெயிண்ட் ஒரிஜினல் பாடியோட இருக்கிற வண்டிக்கு நம்ம சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா வெறும் 1,99,000 ரூபா தான் சொல்கிறாங்க. நீங்கள் லோக்கல் கஸ்டமர் இங்கே வந்து திருப்பூரில் இருக்கிறவங்க வாங்க. திருப்பூர் ப்ரூஃப் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா 50 ரூபா கட்டுங்க, பேலன்ஸை லோன் போட்டு கொடுத்துடலாம். 33 காசுனா திருப்பூர் 33 காசு. இன்னைக்கு நம்ம என்ன வண்டி பார்க்குறோன்னா ஃபோர்டு ஃபிகோ, ஃபோர்டு ஃபியஸ்டாங்க. ஃபோர்டு ஃபியஸ்டா டீசல் வண்டி, ஓனர் மட்டும் மூணு ஓனருங்க. 2010 மாடலு, வண்டி நல்லா இருக்கு. 10 12வது மாதம் ரிஜிஸ்டருங்க. வண்டி நல்லா இருக்குது. டயர் பாருங்க, ஆப் கண்டிஷனில் இருக்குதுங்க. 50% கண்டிஷன் இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்க, நீட்டாக இருக்கும். ஃபுல்லாக சீட் கவரு எல்லாமே நீட்டாக இருக்கும். ஏசி எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குதுங்க. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. சென்ட்ரல் லாக் இருக்குது. வண்டியில் எந்த செலவும் கிடையாதுங்க. நீட்டாக இருக்குது. ஒரு சின்ன செடான் டைப்பில் சின்ன பட்ஜெட்டில் ஒரு நல்ல காருங்க அது. பாருங்க, ஃபுல் அவுட் லுக் பாருங்க. எது ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இல்லை. நல்லா இருக்கும் வண்டி. இந்த வண்டிக்கு 2010, மூணு ஓனருங்க, டீசல் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். 1,60,000 ரூபாங்க சார். நீங்கள் நேரில் வாங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாகவே பண்ணி கொடுத்துடலாம். நன்றி. 33 காசில் என்ன வண்டி பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னிங்க. மாருதி ஆம்னி 2011 மாடல், ரெண்டே ஓனர், மதுரை நம்பர் வண்டிங்க. எல்பிஜி ப்ளஸ் பெட்ரோலோட இருக்குது வண்டி. வண்டி பாருங்க, ஒரிஜினல் பெயிண்டோட நல்லா இருக்குது, நான் நீட்டாக இருக்குது. அடிபாட் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லை. டயர் பார்த்தீங்கன்னா நாலு டயரும் அப்போலோ டயர், 4G tyre போட்டிருக்கு டி ப்ளஸில். ஏன்னா நல்லா இருக்குன்னா எந்த ஒரு அடிபாடும் கிடையாது. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே பண்ணலை. எல்லா டோர் ஒரிஜினல் டோர், ஸ்கிராச்சஸ் எதுவுமே இருக்காது. ஒயிட் கலர் வண்டி நல்லா நீட்டாக இருக்குங்க. நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ண வண்டி, ரெண்டே ஓனர் வண்டி, 2011, மதுரை நம்பருங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கம்மிதானா, 1.65. அதுக்கும் ஒரு 5 ரூபாயை வந்து கேஷ்பேக் பண்ணி கொடுத்து 1.60 கொடுத்துடலாண்ணா. நன்றி.